Welcome to my channel online astro Karur T V. வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V, வாழ்வின் வழிகாட்டி.
Karur online T V sir Ravish Jayakumar sir அவர்களை ஜோதிட ரீதியாக கருத்துக்கள் தருமாறு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்க சார்?
அனைவருக்கும் வணக்கம். நான் கரூரில் இருந்து ரவி ஜெயக்குமார். அதாவது திருப்பூரிலே வாவிப்பாளையம் என்ற இடத்தில் குபேர கலச அறக்கட்டளையின் சார்பாக ஜோதிட கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அழைத்த வண்ணம், அதாவது எனக்கு கொடுத்த தலைப்பு என்ன தலைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகிகளும் வக்கர கிரகங்களும் எப்படி பலன் தரும் ஜோதிடத்தில் அப்படிங்கிற விஷயத்தை பேசலான்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தலைப்பு அடிப்படையில் இப்போ நான் பேச வாய்ப்பு தந்த குபேர கலச அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் மற்றும் நிறுவனர் அவங்க காளீஸ்வரி மேடம் அவங்களுக்கும், குபேர கலச துணைத் தலைவர் லட்சுமணன் அவர்களுக்கும், பொருளாளர் செயலாளர் அப்படிங்கிற அடிப்படையில் குமார் பாலமுருகேஸ்வரர் அவருக்கும் அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை சார்பில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். Online astro Karur channel அடிப்படையில் அனைவருக்கும் மறுபடியும் ஒரு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது ஜோதிடங்கிறது மிகப்பெரிய கடல். ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் வந்து எப்படி சொல்கிறதுனா, ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்கு உள்ளுக்க. அது ஒரு புதையல் மாதிரி அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி ஓ நம்ம வந்து அடிப்படையில் ஜோதிடத்துக்கு உள்ளே வந்த நுழைஞ்சது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். கர்ண அடிப்படையில் தான் உள்ளே வந்தேன். கர்ணத்தை தொட்டு தான் மற்ற விஷயங்களை பேசணுமா, முடிவெடுக்கணுமா, ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணுமா அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே வருவேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஓடுற கர்ணம் பவகரணம். பவகரணத்தின் அடிப்படையில் எனக்கு பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, நான் வேணான்னு தான் இருப்ப இருந்தேன். இருந்தாலும் அந்த பவகரணம் என்னை விடலை. சரியா? திரும்ப திரும்ப அதை தூண்டுதல் பண்ணி என்னை பேச வச்சுறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருச்சு. சரியா? பவகரணத்தில் இன்றைக்கி பவகரணம் ஓடுது. நாம் அடியேன் வந்து பவகரணம். சரிங்களா? அப்போ பவகரணம் ஏதோ ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணும் அப்படி நம்மளுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அதாவது ஆக்சுவலாக நம்ம வந்ததுக்கப்புறம் தான் அதை பார்த்தேன், என்ன காரணம் ஓடுது அப்படின்ட்டு. அப்படி பார்க்குறப்ப அது பவகரணம்னு இருந்துச்சு. சரி ரைட்டு, அப்போ நம்மளுக்கு நேரம் பார்த்தா க பிரபஞ்சம் இடம் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அடிப்படையில் பவகரணத்தை பற்றி ஒரு சில விஷயம் சொல்லிவிட்டு அடுத்த ஜோதிட கருத்துக்குள்ளே புள்ள உள்ளே போகலாம். அதாவது பவகரணம்னா என்ன? சிங்கம் தான் அதுக்கு கர்ணாதிபதி அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கர்ணாதிபதி சிங்கமாக இருக்கிறனால சிங்கத்துடைய தத்துவம் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப, அதாவது பவம் ஏன் சிங்கத்துக்கு வந்து தலைமை பொறுப்பு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, அதாவது காட்டுக்கு ராஜா சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காட்டுக்கு ராஜான்னு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்குறப்போ, ஏன்னா எந்த விதத்துலையும் ஒத்து போகாத ஒரு மிருகம் பார்த்தீங்கன்னா சிங்கம் தான். ஆனால் காட்டுக்கு ராஜான்னு பேரை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற அர்த்தம். என்ன காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப அலசி பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது. என்னென்னா, அதாவது யானையோட பலமும் இல்லை சிங்கம், யானையோட பலம் கிடையாது, நரியோட தந்திரமும் கிடையாது. நரிக்கு தான் தந்திரம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? நரியோட தந்திரமும் கிடையாது, சிறுத்தையோட வேகமும் இல்லை, சிறுத்தையோட வேகமும் இல்லை, அப்போது ஒட்டகத்தோட உயரமும் இல்லை, சரியா? எதுலேயும் அடங்காத ஒரு மிருகத்துக்கு, அதிக நேரம் தூங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மிருகத்துக்கு ஏன் காட்டுக்கு ராஜான்னு கொடுத்தான், சரியா? அப்போது அந்த காட்டுக்கு ராஜான்னு ஒரு ஒரு பெரிய மிகப்பெரிய விஷயம் உள்ளே இருக்கிறனால தான் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம ஞானிகள்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்துருக்காங்க அற்புதமாக. அந்த அடிப்படையில் சிங்கம் வந்து இருபத்தி ஏழு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு மணி நேரம் தூங்குறது மிருகம் எதுனா சிங்கம் தான், சரிங்களா? அப்படி இருக்கிற ஒரு மிருகத்தை காட்டுக்கு ராஜான்னு பேர் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அப்போ என்ன காரணம் அப்படின்னா, வேட்டைக்கு போகும்போது பின் வாங்காத குணம் அதுக்கிட்ட இருக்கும். வேட்டைக்கு போகும்போது பின் வாங்காத குணம், அதாவது ஐயோ உயிர் போயிருமே, புலியாக இருந்தால் என்ன செஞ்சிடும், அங்கேருந்தே பதுங்க ஆரம்பிச்சிடும், ஸ்டார்டிங்லேருந்தே பதுங்க ஆரம்பிச்சிடும் புலி, சரிங்களா? ஆனால் சிங்கம் என்ன செய்யாது, பதுங்கவே பதுங்காது, சரிங்களா? அப்போ அது பார்க்கும்போது அட்டகாசமாக இது என்ன செய்யும், வேட்டைக்கு பிறப்பிட்டுச்சுன்னா ஒரு பொருளை எத்த பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, தன்னோட கீழ்பட்ட பொருளோட வேட்டைக்கு போகாது. முயல், எலி இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. நல்லா வச்சுட்டு புரிஞ்சுங்க. தனக்கு மேலே உயரமாக இருக்கிறவங்கள தான் வேட்டைக்கே போகும், சரிங்களா? யானையோட கூட போட்டி போட்டு நிற்கும். நல்லா வச்சுட்டு புரிஞ்சுங்க. அப்போ அவங்கள்ட்ட இருந்து எக்காரணத்தை கொண்டு பின் வாங்காத குணம் யாருக்கு இருக்குது அப்படின்னா சிங்கத்து இருக்கிறதுனால தான் காட்டுக்கு ராஜா சிங்கம்னு பேர் வச்சாங்க ஒன்று. அதே மாதிரி தலைமை பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்க அவங்களுக்கு தான் உண்டு அப்படிங்கிற அர்த்தம் உண்டு, சரிங்களா? நான் கூட இப்போ சோயிட சங்கம் வச்சு நடத்துறதுல எனக்கு விருப்பம் கிடையாது, உடன்பாடும் கிடையாது, சரியா? நம்ம டீச்சராக இருந்தோம், ரைட்டு. இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் டீச்சர் வேலை போயிடுச்சு, வெளியே இருந்தோம், எங்கள் வீட்டில் ஒரு வேலை இருந்தாங்க, சரி ரைட்டு, நம்ம இப்போ பொதுவாக ஜோதிடம் பார்த்தா போதுங்கிற மாதிரி தான் உள்ள என்றானோம். ஆனால் ஒரு வாட்டி கர்ணத்தை பற்றி பேசிட்டு மக்கள் எல்லாமே உசுப்பேத்திட்டு இடங்களமாக்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, உசுப்பேத்தி உசுப்பேத்தி மேலே ஏறி வச்சுட்டாங்க. நல்ல பெஸ்ட்டு புரிஞ்சு. அது மாதிரி வாய்ப்பு தான் நம்மளுக்கு கிடச்சிது, சரியா? இப்போ விட முடியல. அதாவது ஒரு தீட்டுன்னு ஒரு ஒரு விஷயம் தொட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் விடாத ஜோதிடம்ங்கிற மாதிரி ஆகி போச்சு இப்போ, சரியா? இப்போ அதை நோக்கி நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி ஜோதிடம் நம்மளை நோக்கி வந்துச்சு, இப்போ என்ன செஞ்சுன்னா அதை நோக்கி நம்ம ஓடுற மாதிரி வந்துருச்சு, சரியா? அது எல்லாத்துக்கும் அது கிடைக்காது. அதாவது ஒன்றாம் நம்பரில் பிறந்தவங்க, சூரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சரியா? செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சரிங்க? அதே மாதிரி சித்திரை மாதம், ஆவணி மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம் பிறந்தவங்க, இது மாதிரி இடத்துல இருக்கவங்களும் சோசியம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், சரியா? இதில் அடியான் வந்து எல்லா இதுலேயுமே இருக்குது. சித்திரை மாதம் பிறந்திருக்கிறேன், பவகரணத்தில் பிறந்திருக்கிறேன். பவகரணம்லாம் ஜோதிட ஆராய்ச்சியே பவகரணம் தான், சரியா? ஜோதிடத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு முதல் கரணம் எதுனா பவகரணம் தான். அதாவது கர்ணத்திலே முதல் கரணம் எது? அதுதான். அப்போ ஒன்றாம் நம்பர் அதான்.
சரியா? ஒன்றாம் நம்பர் அதானே, அதனால தான் ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ தலைமை பொறுப்புக்கு ஏற்ற இது எதுனா அதுதான். அதே மாதிரி சிவன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடத்தணும்னா பவகரணத்தில் தான் கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. சரிங்களா? ஏன்னா அந்த கம்பீரத்தை காட்டுறதுக்காகவும். சரிங்களா? தலைமை பொறுப்பு, கம்பீரம், புது ஆடை மணி அணியிறது, புது விசேஷம் செய்கிறது, புதிய ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் பவகரணத்தில் செஞ்சாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாலுமே. அப்போது நான் திருச்சியில் ஒரு மே ஒரு மீட்டிங்கில் அழைச்சிருந்தாங்க, முதல் மே மேடைன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. சரி ரைட், நம்மளும் வாய்ப்பு கொடுப்போமே அப்படின்னு சொல்லி நம்ம தலைமையில் செய்யணும்னு சொல்லும்போது மறுக்க முடியாதுல்ல. அப்போ சரி சரி செய்யுங்க சார் நான் வரேன் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் என்னோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேரை போட்டிருந்தாங்க. மொத்தம் மூணு பேர், எங்கள் என்னுடைய நண்பர்களாக தான் போட்டிருந்தாங்க, மூணு பேரே போட்டிருந்தாங்க. அந்த மூணு பேருமே பவகாரணம். நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுக்கு. எப்படிங்க இப்போ இப்படி தானே அமையுது பிரபஞ்சம் கொடுக்குது. அப்போ மூணு, அப்போ தான் நினச்சேன் அன்றைக்கி ஆனால் பவகரணம் இல்லை, ஆனால் மூணு பேருமே பவகரணத்தை வச்சு தான் என்ன செஞ்சாங்க, அந்த விழாவே ஆரம்பித்தாங்க. சரியா? அப்போ அதிலே ஒருத்தர் பேசுறதுக்காக ஒருத்தர் அழைச்சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பீச்சா அவர் கொடுக்குன்னு சொல்லி முருகேசன் சொல்லி ஒருத்தர் அழைச்சாங்க, துறையூரை சேர்ந்தவர் அவர், அவரும் பவகரணம். சரிங்களா? அப்போ மிக அற்புதமாக மேடை அமைஞ்சு போச்சு. நல்லா அட்டகாசமாக ஃபஸ்ட்டு மீட்டிங்கே முப்பத்தி நாற்பது பேர் பக்கமாக வந்துருந்தாங்க. சரிங்களா? ரொம்ப அற்புதமாக அமைஞ்சுது. அது மாதிரி பவகரணத்தில் ஒரு விழா வச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி அது புது விழா நான் சொல்கிறது. சரிங்களா? தொடக்க விழா வச்சா இன்றைக்கி கூட நீ கேட்கலாம்ல, இன்றைக்கி இன்றைக்கி அதில் தானே வச்சிருக்கிறோம் அப்படின்னு. அது இல்லை, அது சொல்ல, அதாவது ஒரு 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 விழா தொடங்குறதும் சரிங்களா, புது ட்ரெஸ் அணிகிறதும் சரிங்களா, ஒரு புது முயற்சியை எடுக்கிறதும், இதையெல்லாம் பவகரணத்தில் செஞ்சால் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. அதாவது சிவன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் அங்கே தான் நடக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு கோயிலுடைய கும்பாபிஷேகம், அதாவது முருகன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் எந்த எந்த கரணத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? அது எது கரசை கரணத்தில் நடக்கும். இதில் கரசை கரணத்தில் நடக்கும். இது வந்து சிவன் கோயில் இது வந்து பவகரணத்தில் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி கரசை கரணத்தில் எந்த கும்பாபிஷேகம் நடக்கும்னா முருகன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் பவக இது கரசை கரணத்தில் நடக்கும். ஏன் அங்கே அப்படின்னா நட்சத்திர உட்ப அங்கே இருக்குது. அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் அதிபதியாக வராங்க அவங்களுக்கு. அப்போ குரு உட்காந்துருக்க நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படின்னு கேட்டினா பூச நட்சத்திரம். சரிங்களா? அப்போ அதே மாதிரி சந்திரன் உட்காந்துருக்க நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? உச்சமாகிற நட்சத்திரம். அப்போ கிருத்திகை நட்சத்திரம். சரிங்களா? அப்போது இது ரெண்டும், அதாவது குரு உச்சமாகிறது பூசத்தில், சந்திரன் உச்சமாகிறது கிருத்திகையில். அப்போ கிருத்திகையும் ச சனி பூசமும் யாருக்கு உகந்த நட்சத்திரங்க? முருகனுக்கு உகந்த நட்சத்திரம். நல்லா பெஸ்ட்டு புரிஞ்சுக்கு. தைப்பூசம் கொண்டாடுவாங்க, கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனுக்கு வழிபாடு பண்ண போவாங்க, விரதம் இருப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால முருகனுக்கு உகந்த நட்சத்திரம் அது அப்படின்னு அர்த்தம் உண்டு. அதனால முருகன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் எந்த இதில் நடக்கும்? கரசை கரணத்தில் நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி பவகரண கும்பாபிஷேகம் சிவன் கோயில் எல்லாமே பவகரணத்தில் தான் நடக்கும் அப்படிங்கிற அர்த்தம் உண்டுங்க. அதுக்கு நட்சத்திர உட்பாடு இருக்குதாங்க. சரிங்களா? அதையும் என்ன சொல்லிடுறேன். சூரியன் உச்சமான நட்சத்திரம் அஸ்வினி. சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமான நட்சத்திரம் அவிட்டம். சரிங்களா? அவிட்டம்னா உடுக்கை. சரிங்களா? அங்கே அஸ்வினினா பாம்பு, சரிங்களா? அப்போ பாம்பு உடுக்கையும் யார்கிட்ட இருக்கும்? சிவன்கிட்ட இருக்கும், சரிங்களா? அதனால சிவன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் எங்கே நடக்குங்க? பவகணத்தில் நடக்கும், சரிங்களா? அதான் அதுக்கான அடிப்படையில் தான் நடக்குது. தெய்வங்கள் வழிபாடுகள் போயிட்டுருக்கு அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. Right, okay. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப அதான் குபேர கலசம் அவங்களுக்கு மனமார நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே.
சாருக்கு மைக்கே தேவையில்லை, பட்டாசு மாதிரி பட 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 படன்னு வெடிக்கிறாரு. மூச்சு விடுறாரா உடலையா தெரியல, ஆனால் பேச்சு மட்டும்தான் அப்படியே ஸ்பீடாக வருது. மிக அற்புதம் பேசிய நமது ரா ரவி ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொன்னாடை போற்றுமாறு குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகளை கேட்டுக்கொள்கிறோம். பாலா சார் வந்துருங்க. வாங்க பாலா சார், உள்ள வாங்க, உள்ள வாங்க.